கொண்டு வந்தவங்களே மசோதாவில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் நாங்கள் நேரடியாக பங்கேற்க மாட்டோம் பங்கேற்க கூடாது ஆனால் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதத்தை கொடுங்க இஸ்ரேலை பாதுகாக்கிற வேலையை செய்யுங்க குண்டுகள் வேண்டிய அளவில் கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் எங்க சோல்ஜர் மட்டும் வர மாட்டாங்க மிச்சம் எல்லாமே நாங்கள் தருவோம் அக்கார நாடுகளுடைய கூட்டணி இந்த பணக்கார நாடுகளுடைய கூட்டணியில் மீட்டிங் நடக்கும்போது மற்ற மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் நீங்களும் வாங்கலை பார்க்கறதுக்கு கூப்பிடுவாங்க நம்ம ஏரியாவில் இருந்தும் சில தலைவர்கள் போய் நம்ம நாட்டு தலைவர் போகலை நம்ம அண்டை நாட்டு தலைவர்கள் போயிருந்தாங்க அதே மாதிரி ஹைஃபா போர்ட் இஸ்ரேலுடைய இதயம் என்றே அதைத்தான் சொல்லுவார்கள் அதை தொடர்ந்து தீ வைத்து எரித்து கொண்டிருக்கிறது அதனுடைய பலிஸ்டிக் ஏவுகணைகளால் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது ஹைஃபா என்று சொன்னால் அது

ஒரு அறிக்கையை போட்டிருந்தாரு என்னன்னா எங்களுக்கு இரானுடைய ஆன்மீக தலைவர் சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலிஹாமணி எங்கே இருக்கிறார் என்பது தெரியும் ஆனால் அவரை வெளியே எடுக்க வேண்டிய தேவை இப்போதைக்கு இல்லை அப்படின்னாரு அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவர் எங்கே இருக்கிறார்னு தெரியும் அவரை எங்களுக்கு கொல்லுகிற தேவை இப்போதைக்கு இல்லை ஆனால் நாங்கள் கொல்ல நினைச்சா கொல்ல முடியும் எங்க இருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்புடின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார் இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னா நேரடியாக பங்கேற்பது தொடர்பாகத்தான் அமெரிக்கா பேசிக்கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய சர்வதேச விவகாரங்களுக்கான ஆய்வாளர் மர்வான் பீஷாரா உள்ளிட்டவர்களும் இதே கருத்தை வழிமொழிவதை நம்ம அவதானிக்க முடிகிறது பாரசீகம்ங்கிறது வரலாற்றுல சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு நாடும் கிடையாது அவருடைய மார்க்க நிலைப்பாடுகள் அதுகளில் அவர்களுடைய தன்மைகள் வேறு அவருடைய செயல்பாடுகள் வேறு நம்ம ஆதரிக்கலை என்ற தனி வீடியோவாகவும் ஏற்கனவே சொல்லிட்டோம் ஆனால் யுத்தம் என்று வந்தால் சண்டை என்று வந்தால் அவருடைய நிலைப்பாடு அப்படியானது அல்ல அவர்களுடைய நிலைப்பாடு வேறு விதமாக இருக்கும் யாரும் எதிர்பார்க்காத தாக்குதல்களை அவர்கள் தொடுத்துக்கொண்டிருக்கும் Grazie. Claro. சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் மோதல் ஆயுத மோதலாக மாறி இன்றைக்கு ஆறாவது நாட்களை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானை இஸ்ரேல் இரண்டு நாட்களில் துவம்சம் செய்துவிடும் என்றெல்லாம் பேசி வந்த வெஸ்ட் மீடியாக்கள் மேற்கு ஊடகங்கள் இல்லை இல்லை ஈரானை அழிப்பது என்பது அமெரிக்காவே இணைந்தாலும் சாத்தியமா என்று பேசும் அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது காரணம் என்னன்னா ஈரான் மேல இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் எவ்வளவு அதிகமாக அகோரமாக இருக்கிறதோ அதே அளவுக்கு சில நேரங்களில் அதைவிட பலமான அடிகளை ஈரானும் இஸ்ரேல் மீது நடத்தாமல் இல்லை ஆனால் இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் பெரும்பாலும் பொதுமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடங்களை நோக்கி நடத்தப்படுது அவங்களோட வளமை அப்படித்தான் பொதுமக்களை நோக்கி அடிப்பாங்க அடிச்சுட்டு அத்தனை பேரும் பயங்கரவாதின்னு சொல்லுவாங்க அந்த மெத்தேடையே இப்பொழுதும் கையாளுகிறார்கள் காரணம் என்னன்னா பொதுமக்கள் கொல்லப்படுகிற போது நாட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான கிளர்ச்சி ஏற்படும் அதை வைத்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாம் என்கிற திட்டத்தில் அதை செய்வார்கள் அதே நேரத்தில் ஈரானும் அதற்கு பதிலடி கொடுக்கிற நேரத்தில் இஸ்ரேலுடைய பலம் பொருந்திய நகரங்களின் மீதுதான் தாக்குதல் நடத்துகிறது குறிப்பாக டெல்லிவு இஸ்ரேலுடைய தலைநகர் கிரேட்டர் டெல் அவிவ் இருக்கிறது தலைநகருக்குள் மிக பாதுகாப்பான ஒரு பகுதி அந்த பகுதியின் மீது அவர்கள் உச்சகட்ட தாக்குதல்களை நடத்துகிறார்கள் அதே மாதிரி ஹைஃபா போர்ட் இஸ்ரேலுடைய இதயம் என்றே அதைத்தான் சொல்லுவார்கள் அதை தொடர்ந்து தீ வைத்து எரித்துக் கொண்டிருக்கிறது அதனுடைய பேலிஸ்டிக் ஏவுகணைகளால பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது ஹைஃபா என்று சொன்னால் அது மிக அல்ல அதே நம்ம பார்த்தோம்னா நேற்றைய தினம் ஆச்சரியப்பட வைத்த விதமாக இஸ்ரேலுடைய மொசாதுடைய தலைமையகத்தின் மீது ஈரான் தாக்குதல்களை நடத்தியிருந்தது அம்மான் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தது அம்மானுக்குள்ள இருந்த எயிட் டூ டபுள் ஜீரோவாக இருக்கலாம் டபுள் நைன் டபுள் ஜீரோவாக இருக்கலாம் பைவ் போர் ஜீரோவாக இருக்கலாம் அவர்களுடைய பல யூனிட்டுகள் அதிலே அடிபட்ட காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்து வருகிற இந்த சந்தர்ப்பத்திலையும் ஈரானும் இஸ்ரேலும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இப்பொழுது சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு ஒன் டாபிக் என்னன்னு சொன்னா இஸ்ரேல் ஈரான் இந்த மோதலுக்கு உள்ளாக அமெரிக்கா உள்ளே வருமா வராதா அமெரிக்கா ஈர்க்கப்படுமா இல்லையா ரெண்டு கேள்விகள் இருக்கிறது அமெரிக்கா ஈர்க்கப்படுமா இல்லையா அமெரிக்கா வாலண்டியரா உள்ள வருமா இல்லையா இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் ஒன்றுதான் ஆனால் கேள்வி ஏன் வித்தியாசப்படுகிறது என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாண்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் இந்த யுத்தத்தில் பங்கேற்கவில்லை என்கிற வார்த்தையை வைத்துத்தான் மீண்டும் மீண்டும் அமெரிக்கா அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கலாம் அவர்களுடைய அதிகாரிகளாக இருக்கலாம் அவருடைய அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அத்தனை பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இதே நேரத்தில் இஸ்ரேல பொறுத்தவரையில் இந்த ஓருக்குள்ள அமெரிக்காவை உள்ளிருக்காத வரையில் அவர்கள் ஜெயிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும் அதற்கான சிறந்த உதாரணமே மத்திய கிழக்குல ஏற்பட்ட இந்த காசா ஓருக்குள்ள ஏற்கனவே எமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளோடு பிரச்சனை ஏற்பட்டது ஹூதிகள் காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் போது ஹூதிகளை அடக்க தாக்குகிறோம் பேர்வழி என்கிற பேர்ல அமெரிக்க ராணுவம் உள்ளே வந்தது பிரிட்டிஷோட இணைஞ்சு வந்தாங்க கடைசியில் இஸ்ரேட்ட கூட பேசாம என்ன பண்ணிட்டாங்கன்னா நாங்க விட்ரோ ஆகி போறோம்னு சொல்லிட்டு உடனடியாக கிளம்பி டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததோட போயிட்டாங்க காரணம் என்னென்னா இனிமே உங்களோட சண்டை பிடிச்சா எங்களுக்கு எங்களுக்கு தான் பெரிய இழப்பாக போகும் ஏன்னா எஃப் தேர்ட்டி விமானத்தை அவங்க சுட்டு வீழ்த்திட்டாங்க இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற போது அவர்கள் பங்கேற்பார்கள் நாங்கள் பங்கேற்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள் ஆனால் பெஞ்சமின் நத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமரை பொறுத்தவரையில் எப்படியாவது அமெரிக்காவை உள்ளீர்க்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறார் இதே நேரத்தில் வாலண்டியராக அமெரிக்கா வருமா என்று பார்த்தால் வாலண்டியராக வருவதற்கும் வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை என்பதையும் நம்ம புரியணும் அதற்கான சில சூழ்நிலைகள் தற்போது மாறி வரக்கூடியதை பார்க்கலாம் ஜி செவன் மாநாடு நடைபெற்ற போது ஜி செவனுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கலந்து கொண்டிருந்த நிகழ்விலே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் பங்கேற்றிருந்தார் பங்கேற் ஜி செவனை புரிஞ்சுக்கிறங்க அது பணக்கார நாடுகளுடைய கூட்டணி இந்த பணக்கார நாடுகளுடைய கூட்டணியில் மீட்டிங் நடக்கும்போது மற்ற மற்ற நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்களையும் நீங்களும் வாங்கலை பார்க்கறதுக்கு கூப்பிடுவாங்க நம்ம ஏரியாவுல இருந்தும் சில தலைவர்கள் போய் நம்ம நாட்டு தலைவர் போகலை நம்ம அண்டை நாட்டு தலைவர்கள் போயிருந்தாங்க கடைசியில் அங்கே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க முடியல ஏன்னா உடனடியாக நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு சாப்பிட்டதும் என்ன செஞ்சிட்டாருன்னா நான் வெள்ளை மாளிகைக்கு போக வேண்டும் என இங்க இருந்து இஸ்ரேலுக்கும் இரானுக்குமான சண்டையை கண்காணிக்கிறதை விட வெள்ளை மாளிகையில் இருந்து நான் கண்காணிக்க வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்பி போனார் கிளம்பி போகும் போதும் என்ன நேரடியாக இதிலே பங்கேற்க விரும்பவில்லை என்று சொன்னார் ஆனால் என்று நான் எதிர்பார்க்கிறேன் உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் டொனால்ட் ட்ரம்ப் கிளம்பினார் கிளம்பி வெள்ளை மாளிகைக்கு போனவர் வெள்ளை மாளிகையில் அங்கிருக்கக்கூடிய அவர்களுடைய அதிகாரிகளோடு ஒரு கூட்டம் நடத்தியதாகவும் அந்த கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்களும் இருபது நிமிடங்களும் தொடர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது அந்த கூட்டத்தில் நாம் நேரடியாக பங்கேற்க வேண்டி வரலாம் என்கிற வார்த்தைகளையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதாக நியூயார்க் டைம்ஸை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா தகவல் வெளியிட்டிருக்கிறது எனவே இதில் பங்கேற்பதா இல்லையா என்கிற விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிற வார்த்தைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் எஸ்ஸும்பார் திருப்பி நோம்பார் திரும்ப எஸ்ஸும்பார் திரும்ப நோம்பார் குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சும் வாங்க டொனால்ட் ட்ரம்ப்புடைய பேச்சு அப்பப்போ போயிடும் அந்தாலும் அப்போ என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் முடிவுன்னு புரிஞ்சுக்க வேண்டியதான் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவர் இருந்தாலும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையுடைய அறிக்கைகளாக இருக்கலாம் அமெரிக்காவினுடைய துணை அதிபருடைய வான்சினுடைய அறிக்கைகளாக இருக்கலாம் நம்ம பார்க்கும்போது அத்தனை பேருமே ஒரு ஏற்ற இறக்கமான பதிலை சொல்கிறார்கள் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் ஆயுதம் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க நாங்க பங்கேற்கவே இல்ல ஆயுதம் கொடுக்கவும் இல்ல இப்படின்னு சொல்றாங்க ரெண்டை மாறி மாறி பேசுகிற நேரத்துல அமெரிக்காவினுடைய ஒன்பது செனட்டர்கள் இணைந்து இந்த வோர்ல அமெரிக்கா நேரடியாக பங்கேற்க கூடாது என்று ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள் அதுக்கான ஒரு காரணம் என்ன அதிகார மோதலும் அங்கே இருக்குது இந்த யுத்தம் நடத்திறதா இல்லையா தீர்மானிக்கிறது காங்கிரஸாக இருக்கணும் ஆனா இங்க தீர்மானிக்கிறது டொனால்ட் ட்ரம்ப் ஆக இருக்குறாரு என்கிறதுனாலதான் இந்த இந்த ஒரு மசோதாவ கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தவங்களே மசோதா டாவுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க நேரடியாக பங்கேற்க மாட்டோம். பங்கேற்க கூடாது. ஆனா இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதத்தை கொடுங்க. இஸ்ரேலை பாதுகாக்கற வேலையை செய்யுங்க குண்டுகள் வேண்டிய அளவுல கொடுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க சோல்ஜர் மட்டும் வர மாட்டாங்க. மிச்ச எல்லாமே நாங்க தருவோம். அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் யூரோப்பை நோக்கி அமெரிக்காவினுடைய ஆறு டேங்கர் விமானங்கள் பயணித்திருக்கிறது என்ற செய்திகளும் வெளியாகிறது அந்த டேங்கர் விமானங்கள் அமெரிக்காவினுடைய தாக்குதல் விமானங்களுக்கான எரிபொருள் நிரப்புகிற விமானங்களாக பார்க்கப்படுகிறது யூரோப்புக்கு போனவங்க அப்படியே அடுத்ததாக இஸ்ரேலுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது காரணம் என்னன்னா இப்ப இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்தும் போது அவருடைய விமானத்துக்கான எரிபொருள் மாற்று வேலைகளை செய்யணும்

என்பது தெரியும் ஆனால் அவரை வெளியே எடுக்க வேண்டிய தேவை இப்போதைக்கு இல்லை அப்படின்னார் அப்படின்னா என்ன நடத்தம்னா அவர் எங்க இருக்கிறார்னு தெரியும் அவர் எங்களுக்கு கொள்ளுகிற தேவை இப்போதைக்கு இல்லை ஆனா நாங்கள் கொல்ல நினைச்சா கொல்ல முடியும் எங்க இருக்கிறார்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார் இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னால் நேரடியாக பங்கேற்பது தொடர்பாகத்தான் அமெரிக்கா பேசி கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய சர்வதேச விவகாரங்களுக்கான ஆய்வாளர் மர்வான் பிஷாரா உள்ளிட்டவர்களும் இதே கருத்தை வழிமொழிவதை நம்ம அவதானிக்க முடிகிறது சூழல்ல அமெரிக்கா நேரடியாக பங்கேற்குமா என்று சொன்னால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை ஏனென்று சொன்னால் இப்போ நடக்கிற இந்த யுத்தத்தில் ஈரானோட ஒரு மூணு நாள் தான் யுத்தம் நடக்கும் என்ற மாதிரி இஸ்ரேல் கணிச்சிருந்தாங்க ஏன்னா ஈரானுங்கிறது ஒரு பழமை வாய்ந்த நாடு பழமைவாத நாடு எனவே அவங்க கிட்ட இந்த நவீன ஆயுதங்கள் எதுவும் இல்லை அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பழைய கம்புகளும் கத்திகளும் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற ரேஞ்சுக்கு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஈரான் நடத்துகிற ஒவ்வொரு தாக்குதலும் வகையான ஆயுதங்களாகவும் இருக்கிறது வகையான டெக்னிக்காகவும் இருக்கிறது குறிப்பாக நேற்றைய தினம் அவங்க ஃபத்தாக் என்கிற அவர்களுடைய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள் இந்த ஃபத்தாக இதுவரைக்கும் எந்த ஓர்லையுமே யூஸ் எந்த ஒரு நாட்டுக்கும் ஈவன் யமனுக்கும் கொடுக்கல ஏன் ராசாவுக்கும் கொடுக்கல எந்த நாட்டுக்கும் கொடுக்காத ஏவுகணையை தான் நேற்று யூஸ் பண்ணாங்க அதன் மூலமாகத்தான் அவர்கள் நேற்றைய தினம் மொசாதுடைய தலைமையகத்துக்கே தாக்குதல் நடத்தியிருந்தார்கள் அதற்கு முன்பதாக ஹைஃபா சிட்டி மேல் அவங்க நடத்தியிருந்த தாக்குதலில் அவர்கள் பயன்படுத்தி இருந்தது சுலைமான் என்கிற ஏவுகணை ஹஜ்ஜி சுலைமான் என்பது ஈரானுடைய ராணுவத்தை நவீன ராணுவத்தை உருவாக்கிய தலைவர்களில் ஒருவராக மதிக்கப்படுகிற ஈரான்

இருப்பதாக சொல்கிறார்கள் அப்ப நானூறு ப்ளஸ் ஆயிரத்தி எண்ணூறுன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு பெலிஸ்டிக் ஏவுகணை தான் இரான் இடத்தில் இருக்கிறது என்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய முட்டாள்தனம் என்னன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு பெலிஸ்டிக் ஏவுகணை இரான் இடத்தில் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அதே இஸ்ரேல் நாங்க தாக்குதல் நடத்தி நிறைய பேலிஸ்டிக்ஸை நாங்க அழிச்சிக்கோங்குறாங்க நீங்க அழிச்சிருந்தாலே ஆயிரத்தி எண்ணூறு இருக்கக்கூடாது ஒரு எண்ணூறுதானே இருக்கணும் மத்ததெல்லாம் நீங்க அழிச்சிருக்கணுமே அளித்ததாக சொல்லுவதும் பொய் என்பது மிக தெளிவாக இங்க நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிற நேரத்தில் தான் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கைக்கு பதில் அறிக்கையை ஆன்மீக தலைவர் சுப்ரீம் லீடர் இன்றைக்கு அவருடைய அரபுலையும் ஆங்கிலத்தில் பாரிசியில இருக்கிற எல்லா மொழிகளையும் வெளியிட்டிருக்கிறார் அந்த பார்த்தோம்னு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பதிலடி உச்சகட்ட பதிலடியாக இருக்கிறது காரணம் என்னென்னு சொன்னால் சுப்ரீம் லீடரை பொறுத்தவரையில் கட்டமை இப்ப எப்படி வச்சிருக்காங்கன்னா பேசிக்ல பாராளுமன்றம் இருக்கும் அதுல தீர்மானங்களை எடுத்து செயல்படுத்துவாங்க பாராளுமன்றத்திற்கு அடுத்ததாக சுப்ரீம் கோர்ட்டை வச்சிருக்கிறாங்க அதற்கு அடுத்ததாக ஜனாதிபதி சிஸ்டம் இருக்கிறது அதற்கு பிறகு சுப்ரீம் லீடர் சுப்ரீம் லீடர் சொன்னா யாருமே அங்க எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லப் போனா ஈரானுடைய ராணுவ கட்டமைப்பை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரே ராணுவம் ஜனாதிபதி தான் கண்ட்ரோல் பண்ணுவாரு அல்லது பாராளுமன்றம் கண்ட்ரோல் பண்ண இந்த விதத்துல ராணுவம் இருக்கும் ஆனா ஈரானுடைய ராணுவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு வகையான ராணுவம் இருக்கு ஈரானுடைய மிலிட்ரின்னு தனியாக கொண்டிருக்குது அதை ஜனாதிபதியும் பாராளுமன்றமும் சுப்ரீம் கோர்ட்டும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க இந்த மூணு பேருக்குமே அதாவது அரசாங்கத்துக்கே கண்ட்ரோல் இல்லாத ஒரு ராணுவ பிரிவு ஐஆர்ஜிசிங்கிறது இந்த ஐஆர்ஜிசியினுடைய முழு கண்ட்ரோலும் யார் இருக்கும்னா சுப்ரீம் லீடர் தான் இருக்கும் யுத்தத்தை பிரகடனப்படுத்துவதும் அவர் யுத்தத்தை நிறுத்துவதும் அவர் எனவே சுப்ரீம் லீடர் தான் அங்கே நிஜமான லீடராக இருக்கிறார் இன்னும் சொல்ல போனா சுப்ரீம் லீடர் தான் ஈரானுடைய லயன் என்றே சொல்லுவாங்க அவர் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா ஜியோலிஸ்டுகளுக்கு மன்னிப்பே கிடையாது ஜியோலிஸ்டுகளோடு சமரசமே கிடையாது வார் ஸ்டார்ட் ஆகிவிட்டது எனவே முடிப்பது நாங்கள் தான் என்கிறார் நாங்கள் தான் வேர்டை ஈரானில் இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்றாங்க குறிப்பாக ஜனாதிபதி மசூத் அவருடைய முப்படைகளுடைய புதிய தளபதி சொல்றாரு ஹாத்தமல் அன்பியா படைப்பிரிவுடைய தளபதி இரண்டு நாட்களுக்கு முன்பதாக சொன்னாரு ஐஆர்ஜிசியினுடைய தளபதி இதே கருத்தை சொல்றாரு அதே நேரத்தில் வெளி அமைச்சர் அப்பாஸ் இதே கருத்தை சொன்னார் நீங்க ஆரம்பிச்சீங்க முடிக்கிறது அப்பாஸ் அரைச்சு கொஞ்சம் விவரமாகவே சொன்னார் என்னென்னா கடைசி அட்டாக் நீங்கள் எங்களுக்கு பண்ணினாலும் அதற்கு பதில் அட்டாக் ஒன்று பண்ணிட்டு தான் நாங்கள் முடிப்போம் நாங்கள் தான் முடிக்கிறாக்களா இருக்கணும்னு சொன்னார் இப்படி அவர்கள் வார்க்கு நூறு சதவீதம் தயாராக இருக்கிற நேரத்தில் அமெரிக்கா ஏன் தலையிட வேண்டும் என்கிற கேள்வி இருக்கிறது அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா இந்த யுத்தத்தில் அகோரமாக இந்த நடக்கக்கூடிய யுத்தத்தை கணிக்கக்கூடிய ஆய்வாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் குறிப்பாக சார்ந்தவர்களும் கூட சொல்லுகிற விவகாரமும் வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையும் இந்த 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 போகிற மெத்தேடில் பன்னிரண்டு நாட்களுக்கு ஈரானுடைய தாக்குதல்களை எதிர்த்து ஏவுகணை ஏவுகிற ஆற்றல் இஸ்ரேல் இடத்தில் இருக்கிறது ஈரான் அங்கிருந்து பேலிஸ்டிக் அடிக்கிறாங்க பேலிஸ்டிக்கில் சானிக் அடிக்கிறாங்க ஹைப்பர்

தடுப்பதற்கு முயற்சிகள் செய்ய முடியும் பன்னிரண்டு நாட்கள் ஆறு நாள் கடந்திருச்சு நாள் தான் இருக்கிறது இந்த ஆறு நாட்களுக்கு மேலே அவர்களிடத்தில் தடுக்கிற ஏவுகணைகள் இல்லை என்கிறது அமெரிக்கா எனவேதான் அமெரிக்காவினுடைய ஆயுதம் தாங்கி கப்பல் விமானம் தாங்கி கப்பல் வியட்நாம் போன கப்பல் அப்படியே திருப்பி மெடிடேரியன் வந்து வர்றாங்கன்னு இருக்கிறது இஸ்ரேலுக்கு தடுக்க முடியாமல் போய்விட்டால் அமெரிக்கா வருகிறதோ இல்லையோ அமெரிக்கா அடிக்கிற அந்த ஏவுகணைகளை தடுப்பதற்கான முயற்சியாக இந்த காரியத்தில் ஈடுபடுவாங்க ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கன்ஃபிளிக் என்னன்னு சொன்னா மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா இப்ப நடக்கிற யுத்தத்தினுடைய வேகத்துக்குத்தான் இந்த மாறு நாளைக்கு தாக்கு பிடிக்கும் இஸ்ரேல் ஆனால் இதையே மாற்றி எதையாவது ஒரு சிஸ்டத்தை போட்டு இரான் கொஞ்சம் வேகமாக ஒரு நாளைக்கு நூறு அடிக்கிறதுக்கு பதிலாக இருநூறு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அல்லது முந்நூறு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த வேகம் அப்படியே மாறிவிடும் ஆறு நாள் என்பது மூணு நாளாக ரெண்டு நாளாக ஏன் ஒரு நாளாக கூட குறைய வாய்ப்பு இருக்கிறது எனவே நம்ம ஏற்கனவே சொன்னதுதான் மரம் கொத்தி கொத்திட்டு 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 போய் வாழ மரத்தை கொத்துவாம்ங்கிற மாதிரி தற்போது பாரசீகத்தை கொத்தி இருக்கிறது பாரசீகம்ங்கிறது வரலாற்றில் சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு நாடும் கிடையாது அவருடைய மார்க்க நிலைப்பாடுகள் அதுகளில் அவர்களுடைய தன்மைகள் வேறு அவர்களுடைய செயல்பாடுகள் வேறு அதை நம்ம ஆதரிக்கலங்கிறத தனி வீடியோவாக ஏற்கனவே சொல்லிட்டோம் ஆனால் யுத்தம் என்று வந்தால் சண்டை என்று வந்தால் அவர்களுடைய நிலைப்பாடு அப்படியானது அல்ல அவர்களுடைய நிலைப்பாடு வேறு விதமாக இருக்கும் யாரும் எதிர்பார்க்காத தாக்குதல்களை அவர்கள்

தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனையையும் இணைத்துக்கொண்டு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புமாக வாக்ரதுவானா அலமது இல்லாஹி ரபில் ஆலு